விதிக்கப்பட்ட உனது நேரம் சரியானதுதான் ஒருவன் இருபது வயதில் திருமணம் செய்கிறான் ஆனால் பத்து வருடங்கள் கழித்தே குழந்தை வரம் கிடைக்கிறது இன்னொருவன் முப்பது வயதில் திருமணம் செய்கிறான் ஒரு வருடத்தில் குழந்தை வரம் கிடைக்கிறது ஒருவன் இருபத்தி இரண்டு வயதில் பல்கலைக்கழக பட்டதாரி ஆகிறான் ஆனால் ஐந்து வருடங்களுக்கு பின்பே வேலை கிடைக்கிறது இன்னொருவன் இருபத்தி ஏழு வயதில் பட்டதாரி ஆகிறான் அடுத்த வருடமே வேலை கிடைத்து விடுகிறது ஒருவர் இருபத்தைந்து வயதில் நிறுவனத்திலே தலைமைப் பொறுப்பை ஏற்கிறார் நாற்பத்தைந்து வயதில் அவர் மரணித்து விடுகிறார் இன்னொருவர் ஐம்பது வயதில் நிறுவனத்திலே தாயவராகிறார் தொன்னூறு வயது வரை வாழ்ந்துவிட்டு செல்கிறார் நம்மால் புரிந்துகொள்ள சிரமமான இத்தகைய ஏற்பாடுகள் எல்லாம் வல்ல இறைவன் முன்பே கணித்து வைத்தவை எழுதுகோள்கள் விட்டன ஏடுகளும் மடித்து வைக்கப்பட்டு விட்டன அவனைப் போல் எனக்கில்லையே என்று நீ புலம்பும் அதே நேரத்தில் உன்னை போல் நான் இல்லையே என்று அவன் புலம்பிக் கொண்டிருப்பான் உனக்கு விதிக்கப்பட்டது வேறு அவனுக்கு விதிக்கப்பட்டது வேறு ஆக உனது நேரத்தில் உனது வேலையை திறம்பட செய்துவிடு உனக்கு முன்னால் உள்ளவர்கள் முந்தியவர்களும் அல்ல உனக்கு பின்னால் உள்ளவர்கள் பிந்தியவர்களும் அல்ல நீயும் யாரையும் முந்தவும் இல்லை யாரையும் பிந்தவும் இல்லை அந்த இறைவன் உனக்கென குறித்த நேரத்தில் நீ உனது பணியை செய்து கொண்டிருக்கின்றாய் அவ்வளவே ஆதலால் உனக்கென குறிக்கப்பட்ட நேரங்காலத்தை செவ்வனே பயன்படுத்திக் கொள் இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம்